மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பாண்டி கோவில் அருகில் உள்ள கருப்பாயூரணி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள துவாரகா பேலஸ் மஹாலில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கா. அரசு, மதுரை கிழக்கு மாவட்ட கலை பிரிவு செயலாளர் அவர்களின் இல்ல திருமண விழா. மணமக்கள் கார்த்திகேயன், மணமகள் காயத்ரி இவர்களது திருமணம் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா எம்.எல்.ஏ. தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விசுவநாதன், செல்லூர் ராஜ், ஆர்.பி. உதயகுமார், முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜ் சத்தியம் எம்.எல்.ஏ. பெரியகுளம், முன்னாள் எம்.எல்.ஏ. டாக்டர் சரவணன் ஆகியோர் வந்து சிறப்பித்தனர். ஒன்றிய செயலாளர் தக்கார் பாண்டியன், இளைஞரணி செயலாளர் வக்கீல் ரமேஷ், திருப்பரங்குன்றம் ஒன்றிய செயலாளர் நிலையூர் முருகன் ஆகியோர் வரவேற்றார்கள். ஒன்றிய செயலாளர் கார்சேரி கணேசன், பகுதி செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் கார்த்திகேயன், பாசறை இணைச் செயலாளர் சேனாதிபதி எம்ஜிஆர் மன்ற புறநகர் மதுரை மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் நன்றி கூறினர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.